வீட்டிலே ஆரோக்கியமான முறையில் நூடுல்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுக்கலான்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து 2 கப்பு மைதா மாவு, 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் ஃபுட் கலர், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷம் கவர் பண்ணி வைக்கலாம் மாவை. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மாவை நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டியாச்சு. இப்போ கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணிவிட்டு 4 பீசஸ் எடுத்து உருட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஒரு பீசஸாக எடுத்து நல்லா திரட்டிக்கலாம். சப்பாத்தி நம்ம எப்படி திரட்டுவோமோ அந்த மாதிரி சப்பாத்திக்கு ஏற்ற மாதிரி திரட்டிக்கணும். நல்லா திரட்டியாச்சு. இப்போ கடாயை வச்சு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றி 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து தண்ணி லம்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம திரட்டி வச்சுருக்கிற ஒரு ஒரு சப்பாத்தியாக எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கலாம். நல்லா பாயில் பண்ணணும். நல்லா திருப்பி விட்டு பாயில் பண்ணணும். பாயில் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து செப்ரேட்டாக வச்சுட்டு ஒரு காட்டன் துணியால் நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம் அந்த ஈரப்பதத்தை. இப்போ கடைசியாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ப்ரஷ்ஷு வச்சு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போது இதை செப்ரேட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் செகண்ட் பேட்ச் போடலாம். இப்போ செகண்ட் பேட்ச் நான் போட்டுட்டேன். இப்போ இதை எடுத்ததுக்கப்புறம் இதை நல்லா காட்டன் துணி வச்சு அந்த ஈரத்தை தொடச்சி எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமும். இப்போது சப்பாத்தி தேய்க்கிற பலகை மேலே வச்சு இந்த மாதிரி ஷேப்பில் வைக்கணும். வச்சதுக்கப்புறம் நைஃப் எடுத்து நம்மளுக்கு ஏற்ற ஷேப்பில் இந்த மாதிரி லாங் லாங் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நூடுல்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இதே போல் நான் மற்ற பீசஸை போட்டு இதே போல் நூடுல்ஸை கட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கூலிங் வாட்டரில் வந்து இந்த நூடுல்ஸை போட்டு நல்லா அலசி எடுத்து செப்ரேட்டாக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா அலசலாம். அலசியாச்சு. பாருங்கள், அழகாக இருக்குது. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலே ஹெல்த்தியான முறையில் நம்ம செஞ்சுருக்கிற நூடுல்ஸு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.